Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், தலையிலேருந்து, அதாவது தலைமுடி உதிர்தல், பொடுகு பிரச்சனையிலேருந்து, ஸோ டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகிட்டே இருக்கும், ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர்லைன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஃபோர்ஹெட்டில் வந்து பார்த்தோம்னா தெரியும், முகப்பருக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சிலர் வந்து கை வச்சு அதை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டார்க் ஸ்பாட்ஸ் வந்துடும், அங்கங்கே முகத்தில் வந்து கரும்புள்ளிகள் இருக்குன்னு, இந்த தைராய்டு நோடியூல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை தைராய்டில் டியூமர், சிஸ்ட், ஸோ தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, நாட்பட்ட சளி, டான்சிலைட்டிஸ், ஸோ தொண்டையில் வந்து உள்நாக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டான்சிலைட்டிஸ் இருக்குனாலும் அதற்கு இதை பயன்படுத்தலாம். 5-6 மாதங்கள் ஆகியும் ஒரு வருடம் ஆகியும் நமக்கு வந்து பீரியட்ஸே வராமல் இருக்கும். டக்குன்னு என்ன ஆகும்னா, தூங்குவதற்கு முன்னாடி நம்ம வெந்நீரில் குடிக்கும்போது மலச்சிக்கல் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். மூலிகைகள், நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இந்த மூலிகை கட்டாயம் இருக்க வேண்டும். அதுதான் Vaal Milagu. இப்போ இந்த வால் மிளகோட பயன்கள் ரொம்ப அதிகம். பலரும் இதை பற்றி தெரியாமல் தான் இருப்பீங்க. ஆனால் இந்த வால் மிளகோட பலன்கள் நம்ம தெரிஞ்சதுன்னா நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், தலையிலேருந்து, அதாவது தலைமுடி உதிர்தல், பொடுகு பிரச்சனையிலேருந்து கால் பாத வெடிப்பு வரைக்குமே இந்த வால் மிளகை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக இதில் ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இது பார்ப்பதற்கு மிளகு மாதிரியே இருக்கும், லேசான ஒரு காம்பு இருக்கிறதுனால இதுக்கு வால் மிளகு அப்படின்னு பெயர் வந்தது. சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளில் வால் மிளகு சேருது. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள், நிறைய கூந்தல் தைலங்கள்லையுமே வால் மிளகு சேருது. முக்கியமாக கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு செய்யக்கூடிய மருந்துகளில் இது பயன்படுது. ஸோ இந்த வால் மிளகு பொறுத்த வரைக்கும் மருத்துவ குணங்கள், இது வந்து வெப்பத்தன்மை, கார்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ இதனோடு சேர்த்து, அதாவது சில மூலிகைகளை வால் மிளகோடு சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. முக்கியமாக தலையில் டேண்ட்ரஃப், பொடுகு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த பொடுகு இருக்கானே தெரியாது, இந்த ஃபங்கஸ் வந்து இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப தலைமுடி உதிர்தல் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ டேண்ட்ரஃப் வந்து அதிகமாகிட்டே இருக்கும், ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர்லைன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, ஃபோர்ஹெட்டில் வந்து பார்த்தோம்னா தெரியும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வால் மிளகு நம்ம பயன்படுத்தலாம். இந்த வால் மிளகை பொடி செய்து தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து தைலமாக காய்ச்சி இது பொடுகிற்கு பயன்படுத்தலாம். ஸோ நிறைய முடி பிரச்சனை இருக்குது, இளம் வயதிலேயே நிறைய முடி வந்துருச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு வால் மிளகு நமக்கு பயன்படுது. ஸோ இந்த வால் மிளகு பொடியை தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த எண்ணெயை நம்ம தலையில் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி முகத்தில் நிறைய பேருக்கு கரும்புள்ளிகள் இருக்கும், முகப்பருக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். சிலர் வந்து கை வச்சு அதை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டார்க் ஸ்பாட்ஸ் வந்துடும் அங்கங்கே முகத்தில் வந்து கரும்புள்ளிகள் இருக்குனாலும் அதற்கு இந்த வால் மிளகு எண்ணெயை முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ தொடர்ந்து இதை அப்ளை பண்ணும்போது ஸ்கின் வந்து நார்மலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கருவளையம் இருந்தாலும் இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். இல்லை அடிப்பட்டம் வீக்கம் இருக்குது, இல்லை காயம் ஏற்பட்டிருக்கு, ஒரு சிலருக்கு கீலாய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், ஸ்கார் இருக்குது அப்படின்னா அந்த கீலாய்டு சரி பண்ணுறதுக்கும் எக்ஸ்டர்னலாக இந்த வால் மிளகு தைலத்தை பயன்படுத்தலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கபத்தை போக்குவதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை தான் வால் மிளகு. தொண்டை கரகரப்பு இருக்குது, தைராய்டு கிளாண்டில் நிறைய பேருக்கு ஸ்வெல்லிங் இருக்கும், இந்த தைராய்டு நோடியூல்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை தைராய்டில் டியூமர், சிஸ்ட். ஸோ தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை ஹைப்போதைராய்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்களும் வால் மிளகு பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்னா காலையில் டீ மாதிரி ரொம்ப சிம்பிளாக இது வந்து மூணே மூணு மூலிகை தான். அதை பயன்படுத்தி நம்ம டீயாக இந்த வால் மிளகு குடிக்கும்பொழுது தைராய்டு பிரச்சனை, குரல் கம்மல், நாட்பட்ட சளி, டான்சிலைட்டிஸ், ஸோ தொண்டையில் வந்து உள்நாக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டான்சிலைட்டிஸ் இருக்குனாலும் அதற்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ வால் மிளகு, லவங்கப்பட்டை, ஏலக்காய், இந்த மூன்றே மூன்று மூலிகை தான். வால் மிளகு 100 கிராம் அப்படின்னா லவங்கப்பட்டை 20 கிராம், ஏலக்காய் 20 கிராம். ஸோ இந்த அளவுப்படி எடுத்துட்டு இதை லேசாக வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஸோ தினம்தோறும் காலையில் இதை எம்டி ஸ்டொமக்கில் இந்த டீயை நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு சின்னதாக கொஞ்சமாக நம்ம வந்து கருப்பட்டி இதில் சேர்த்துடணும். சேர்த்து ஃபில்ட்ரு பண்ணி இதை டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்பொழுது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தொண்டையில் ஏற்படக்கூடிய குரல் கம்மல், சைனசைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், கபம் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நுரையீரலில் நிறைய பேருக்கு வீசிங், asthma இருக்குது, நிமோனியா பிரச்சனை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குங்க, அடிக்கடி பிரச்சனை இருக்குங்க. கொஞ்ச நேரம் ஏசியில் உட்காந்தாலோ இல்லை தண்ணி மாற்றி குடித்தா கூட எனக்கு வந்து கண்டினியூஸாக தும்மல் வரும், சளி பிடிச்சிரும், லங்ஸில் வந்து சளி சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம இந்த டீயை ரெகுலராக காலையில் குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி தான் வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்களை வெளியேற்றுவதற்கு வார்ம் இன்ஃபெஸ்டேஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும், குடல் புழுக்கள். இதனாலேயே நம்ம சாப்பிடக்கூடிய உணவோட சத்துக்கள் உடலில் சேராமல் இருக்கும். ஸோ அதற்குமே நம்ம என்ன பண்ணலான்னா இந்த வால் மிளகை பயன்படுத்தலாம். இந்த வால் மிளகோட வாய் விடங்கம், இந்த ரெண்டு மூலிகையும் சேர்த்துக்கணும். ஸோ வால் மிளகு, வாய் விடங்கம், ஸோ இது ரெண்டுமே சம அளவு பொடி பண்ணி எடுத்து இரவு தூங்குவதற்கு முன்னாடி, உணவெல்லாம் நம்ம எடுத்ததுக்கப்புறம் தூங்குவதற்கு முன்னாடி குழந்தைகளுக்கு ஒரு 7லேருந்து 10 நாட்கள் கொடுக்கும்பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேற ஆரம்பிக்கும். இதற்கு அடுத்ததாக இந்த வால் மிளகு அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், முக்கியமாக இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ பிசிஓடி ப்ராப்ளம் இருந்ததுன்னா 5-6 மாதங்கள் ஆகியும் ஒரு வருடம் ஆகியும் நமக்கு வந்து பீரியட்ஸே வராமல் இருக்கும். டக்குன்னு என்ன ஆகும்னா இம்மிடியேட்டாக நமக்கு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நமக்கு உடல் எடை அதிகரித்தோ இல்லை பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலோ அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு வால் மிளகு பயன்படுது. ஸோ இந்த வால் மிளகு எப்படி நமக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா அசோகப்பட்டை. ஸோ இந்த அசோகப்பட்டை பொடியோட வால் மிளகு பொடி ரெண்டும் நம்ம ஒன்று சேர்த்துக்கணும். ஸோ அசோகப்பட்டை பொடி வந்து நமக்கு சித்த மருந்தகங்களே இருக்கும், இல்லைன்னா அசோகப்பட்டை சூரணம்னு கேட்டாலும் கொடுப்பாங்க. ஸோ இதனோட நம்ம என்ன பண்ணால் சம அளவு வால் மிளகு கலந்துக்கணும். பொடியை வந்து கலந்துட்டு இதை ரெகுலராக காலையில் கஷாயமாக குடிச்சிட்டு வரணும். ஸோ தொடர்ந்து இதை குடிக்கும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட மாதவிடாய் வந்து வர ஆரம்பிக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பீரியட்ஸ் டைமில் ரொம்ப பெயின் இருக்கும். ஸோ இடுப்பு பகுதியில் வலி இருக்கும், அடி வயிற்று வலி இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு ஃபீவர் வரும். ஸோ அதிகமாக காய்ச்சல் வர மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன், மசில் கிராம்ப்ஸ் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ்க்கு ரொம்ப பெயின் இருக்குது அப்படின்னா இந்த டிஸ்மெனோரியா ப்ராப்ளத்துக்கும் நமக்கு என்னென்னா இந்த வால் மிளகு பயன்படுது. ஸோ இந்த அசோகப்பட்டை பொடியோட வால் மிளகு பொடியும் சேர்த்து கஷாயமாக குடிக்கும்பொழுது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகுது. அதே மாதிரி மலச்சிக்கலுக்கும் நம்ம இந்த வால் மிளகை பயன்படுத்தலாம். எப்படின்னா திரிஃபலா சூரணத்தோடு இந்த வால் மிளகு பொடியும் சேர்த்து இரவு வெந்நீரில் குடிச்சிட்டு வரணும். தூங்குவதற்கு முன்னாடி நம்ம வெந்நீரில் குடிக்கும்போது மலச்சிக்கல் தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். ஸோ வால் மிளகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை ஒரு மிக நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு மூலிகை. அது சிம்பிளாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.